எஸ் மித்ரன் டைரக்ஷனில் கார்த்தி நடித்த சர்தார் திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து சர்தார் பார்ட் டூ திரைப்படத்தை இயக்கி வருகின்றனர். ஸோ இதற்கடுத்து கார்த்தி நடிக்கும் புதிய படத்தை விக்ரம் பிரபு நடித்த டானாக்காரன் திரைப்படத்தை இயக்கிய தமிழ் கார்த்தியை வைத்து இயக்க இருக்கிறார். மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் நடிகர் அஜித் நடித்து கொண்டிருக்கும் விடாமுயற்சி இத்திரைப்படம் நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அஜித்தோட நடிப்பில் கடைசியாக வந்த திரைப்படம் துணிவு. துணிவு திரைப்படத்திற்கு அப்புறம் அஜித் நடிக்கும் எந்த படங்களும் வெளியே வரல. விடாமுயற்சி படத்தோட First Look Poster வெளியிட்டிருக்காங்க. இந்த விடாமுயற்சி படத்துக்கு அனிருத் தான் இசையமைக்கிறார். இந்த விடாமுயற்சி திரைப்படத்தில் த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன், ஆரவ் உட்பட பலர் நடித்து கொண்டிருக்கின்றனர். ஸோ First Look Poster வெளியானதால் அஜித்தோட ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷத்தில் உள்ளனர். படம் தீபாவளிக்கு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆர்யா கௌதம் கார்த்திக் நடிக்கும் மிஸ்டர் எக்ஸ் பிரின்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் உருவாகி வரும் படம் மிஸ்டர் எக்ஸ். விஷ்ணு விஷாலின் எஃப்ஐஆர் படத்தை இயக்கிய மனு ஆனந்த் இத்திரைப்படத்தை இயக்கி வருகிறார். ஆக்ஷன் த்ரில்லர் கலந்து உருவாகி வரும் இந்த படத்தில் ஆர்யா கதாநாயகனாக நடிக்க முதல் முறையாக கௌதம் கார்த்திக் வில்லனாக நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்திரைப்படத்தில் சரத்குமார், மஞ்சு வாரியர் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கின்றனர். திபு நிபுணன் தாமஸ் இத்திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். திரைப்படத்தின் படப்பிடிப்பு உகாண்டா, செர்பியா உள்ளிட்ட நாடுகளில் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. படத்திற்காக ஆர்யா கடுமையாக உழைத்திருக்கிறார். விஜய் ஆண்டனியின் மழை பிடிக்காத மனிதன். கோலி சோடா படத்தின் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர் விஜய் மில்டன். கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரது டைரக்ஷனில் கோலி சோடா பார்ட் டூ திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு இவர் தமிழில் படம் இயக்கவில்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இவரது டைரக்ஷனில் திரையரங்குகளில் வெளியாக உள்ள படம்தான் மழை பிடிக்காத மனிதன். ரோமியோ படத்தை தொடர்ந்து விஜய் ஆண்டனி நடித்துள்ள திரைப்படம் மழை பிடிக்காத மனிதன். இந்த படத்தில் சரத்குமார், சத்யராஜ், டாலி தனஞ்சயா, முரளி சர்மா, மேகா ஆகாஷ், தலைவாசல் விஜய், சரண்யா பொன்வண்ணன் மற்றும் பிருத்வி அம்பேர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தை இன்ஃபினிட்டி பிலிம் வென்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த நிலையில் மழை பிடிக்காத மனிதன் படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இளையராஜாவின் உறவுகள் தொடர்கதை பாடலுடன் ட்ரெய்லர் தொடங்குகிறது. தன்னுடைய கடந்த காலங்களை மறைக்க புதிய ஊர், புதிய மனிதர்களுடன் வாழ்கிறார் விஜய் ஆண்டனி. அவருக்கு இருக்கும் ஒரே பிளாஷ்பேக் சரத்குமார். சரத்குமார் நாயிடம் அன்பு காட்டுவது என அவரின் கருணையுள்ளம் உணர்த்தப்படுகிறது. அவரின் மறுபக்கம் குறித்த தேடலை புதிராக காட்டுகிறது இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர். ப ரஞ்சித்தோட டைரக்ஷனில் நம்ம சியான் விக்ரம் நீண்ட நாட்களாக நடித்து கொண்டு வரும் தங்கலான் இத்திரைப்படம் எப்போ வரும் எப்போ வரும்னு ரசிகர்களிடையே மிக பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ ஃபுல் படத்தையும் எடுத்து முடிச்சுட்டு ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தங்கலான் படத்தோட படக்குழு. தங்கலான் படத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சுதந்திர தினத்தன்று தங்கலான் படம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க ரசிகர்களும் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க.